நம்ம யாரை ரோல் மாடலா வைக்கணும்? யாரை பார்த்து நம்ம ஓடணும்? யாரை நம்ம முன் வைக்கணும்? இயேசுவ. அப்படிதானே? இப்ப சொல்லலாம், நம்ம அவரை போல இல்ல. எத்தனை பேர் புரிஞ்சு நான் சொல்றது? எத்தனை பேர் புரிஞ்சு? ஒரு ஆளுக்கு மட்டும் புரிஞ்சிருக்கு, அவங்க மட்டும் ஆமேன்னு சொல்றாங்க. அதாவது நம்ம யாரை காண்பிக்க, யாரை பார்த்து பின்னோக்கி ஓடணும்னா இயேசுவை பார்த்து அவரை பின் செல்ல வேண்டும். நல்ல கவனி. ஆனா நம்ம யாரை பார்க்கிறோம் தெரியுமா? நமக்கு பின்னாடி நிக்கிறோம் பார்க்கிறோம். ஒரு மனிதன் திருமணத்திற்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறான். அப்ப தன்னுடைய தகப்பனிடத்தில் அந்த வாலிபன் இப்படியாக கேட்கிறான், எனக்கு ஒரு செருப்பு புதுசா வாங்கி தந்தாலும் கல்யாணத்துக்கு வருவேன். அவர் சொல்றார், டேய் அதுக்குள்ள வசதியெல்லாம் மட்டும் இல்லடா, வாடா அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போறாரு. இவர் திருமண வீட்டிற்குள் பிரவேசிக்கிற நேரத்தில் ஒரு முடவன் கல்யாண வீட்டுக்குள்ள வாரான். அவன் இவனை பார்த்தானா, பார்த்துட்டு இப்படி யோசித்தானா, நான் செருப்பு இல்லடி கல்யாண வீட்டுக்கு வரமாட்டேன் இல்லை. இவன் கால் இல்லாம கல்யாணத்துக்கு. எத்தனை புரிஞ்சு? என்னைக்கு மேல பார்க்க கூடாது, நம்ம கீழே இருக்கவங்கள பார்க்கணும். அவங்க நம்ம கீழே இருக்கவங்க பார்த்தோம்னா நம்மை தேவன் எப்படி ஆசீர்வதித்து வைத்து நம்ம சரியாக புரிந்து கொள்ள முடியும். நன்கு.